வாங்க, இன்றைக்கி தெல்லிப்பளையில் உள்ள துர்கா தேவி துர்க்கை அம்மன் கோவில் தேர் திருவிழா நடக்குது. திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவை பார்ப்போம், கோயிலில் போய் எப்படி இருக்குன்னு சொல்லி. இரவு பாருங்க எப்படியெல்லாம் லைட்டில் செஞ்சுருக்குது. எல்லாம் கோபுரம் எல்லாம் லைட் தான். லைட் எல்லாம் போட்டு அந்த மெல்லாம் சந்தியிலேருந்து தெல்லிப்பளைக்கு போகிற துர்க்கையம்மன் கோயிலுக்கு போகிற பாதையில் சோடா கொம்பனி ஒழுங்கையில் இருந்து தொடங்குது லைட் எல்லாம். அப்படியே லைட் எல்லாம் போட்டு அங்கே மட்டும் கோயில் மட்டும் அப்படியே லைட்டு தான். இரவில் போக நல்லா இருக்கும். இது உள்ளுக்கு வாசல், உள்வா உள்ளுக்கு வாசலால் போய் கொண்டிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ஐஸ்கிரீம் கடைகள் இருக்கும், நிறைய ஐஸ்கிரீம் கடைகள். அங்கால கச்சான் கடைகள் இருக்குது. அங்கால பார்த்தா விளையாட்டு சாமான் கடைகள். இங்கால இந்த இனிப்புகள், மஸ்கெட், கே தோதல்கள் அதுகள் விற்கிற கடைகள் எல்லாம் இருக்குது. இங்கே சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனால் நிறைய விளையாட்டு சாமான்கள் எடுப்பினோம் அவைக்கு. அவைக்கு இதுகள்லானே சந்தோஷம். சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு இந்த சின்ன சின்ன சாமான்களில் சந்தோஷம். கோயில்களில் போயிட்டு வேண்ட இந்த நிறைய விளையாட்டு சாமான்கள் வேண்டும். எனவே வந்து வெடி சுட்டு கொண்டு திரிவினம் இந்த கோயில்களில் வேண்டி சின்ன துப்பாக்கிகள், இந்த பீப்பி ஊதுவினம், அப்படி அதெல்லாம் சின்னாக்களுக்கு சந்தோஷம் கோயில்கள்னு சொன்னால். அடுத்த இந்த இருக்குது, இதில் இனிப்புகள் இருக்குது. இனிப்புகள் எல்லாம் மிக்சர்கள், பகோடாவல், இனிப்புகள், மஸ்கட்டுகள் எல்லாம் விற்கும் இதில். இங்கால கேணி, அங்கால கேணி. இது ஆர் திருமுருகன் சார் போயிட்டுருக்கிறார், போகிறார். அங்கால அந்த தேர் முட்டி தெரியுது, தேர் இருக்கிற இடம். இங்கால உள்ளுக்கு கோபுரம். இதுதான் பழைய கோபுரம், முந்தி தொடக்கம் இருந்த கோபுரம் இதுதான். பிறகு இப்போ முன்னால் கோபுரம், பின்னால் கோபுரம், சைட்டில் கோபுரம், எல்லா இடமும் கோபுரம், நிறைய கோபுரம் வந்துட்டுது. இந்த இது கோயிலுக்கு உள்ளுக்கு உள் கோபுரத்தடியிலன்னு பார்த்தா வெளியில் வாசல்லையும் பெரிய கோபுரம். இது அப்பா குட்டி தங்கம்மாண்ட நூலகம். இது இங்கால பாருங்க, இங்காலேயே லைட்டுகள் எல்லாம் முன்னுக்கும் லைட்டுகளில் விளையாட்டு சாமான்கள் நிறைய சின்னாக்களுக்கான விளையாட்டு சாமான்கள் வச்சு விற்கணும். அதில் நிறைய அப்படியே போயிருக்க சின்னாக்கள் அப்படியும் கேட்பினோம். அதுக்காண்டியே போனாலே சின்னாக்களுக்கு கிட்ட வந்துடுவினோம் விளையாட்டு சாமான்களையும் கொண்டு. இங்கே பாருங்க, இதான் சொன்னேன், அந்த லைட்டை பாருங்க எப்படின்னு சொல்லி. அப்படியே சோடா கம்பெனி ஒழுங்க மட்டும் அப்படியே லைட்டு தான், அங்கே இருந்து தொடங்குது லைட். இது அந்த எட்டாங்கட்டின்னு சொல்லி அவடத்தை இருக்குது. இந்த அம்மன் வச்சிருக்கிறோம். அது அப்படியே பொடியே பாருங்க, நல்லா இருக்கும் லைட்.